அழித்து விடுகிறேன் இதே போல்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, கல்லாக இருக்கக்கூடிய கன்னிகள் உயிர் பெற வேண்டும். அவர்கள் கரத்தாலே பாரிஜாத மலரையும் பாற்கடல் நீரையும் கொண்டு சென்று சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமும் அம்மனுக்கு மகா அபிஷேகமும் நடைபெறும். அபிஷேகம் முடிந்த பிறகு அம்மன் மடியிலே கனியினை கட்டுவார்கள். அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க, யாரும் எழுந்து போகாதீங்க. இதுவரையும் பார்த்தது நாடகம் கிடையாது. இதன் பிறகு அந்த அம்பாள் அனுகிரகம் பெற வேண்டும் என்றால் இந்த பலி காட்சி முடிந்த பிறகு அழகான அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறும். அபிஷேக நீரையும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை பெறுவதற்காக கனியினை பெற்று சென்றால் அந்த இருசையம்மன் அருளாலும் கன்னியம்மன் அருளாலும் சத்தியமாக குழந்தை பிறக்கும். யாரும் கை கட்டி அமராதீங்க. அதே போன்று நாம் கற்றது கை மண்ணளவு, நாம் கல்லாதது உலகளவு. நமக்கெல்லாம் கலை கற்றுக் கொடுத்து கலைவாணியை இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்களா? கலை நிறைந்த நமது வந்தை மாநகரிலே எத்தனையோ நாடக ஆசிரியர்கள் வாழ்ந்து இருந்திருக்கிறார்கள். சிறப்புமிக்க நமது வந்தை மாநகரம். இந்த வந்தை மாநகரிலே இந்த கன்னியம்மன் சரித்திரம் என்ற நாடகத்தை எங்கள் சித்தறிவுக்கு எட்டியவாறு நடத்துகிறோம். தயவு செய்து யாரும் கை கட்டாதீங்கம்மா. அதே போன்று இந்த மாபெரும் சபையிலே மாந்திரிகம் மந்திரம் கற்றவர்கள் யாராவது இருந்தால் எங்களை சோதிக்க வேண்டாம் என்று கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறோம். மனிதன் நாங்கள் ஆடுவதும் பாடுவதும் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். ஓடி ஓடி உழைப்பதெல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். அதனால நாங்கள் விளையாட்டாக ஏதாவது செய்தாலும் மந்திரம் கற்றவர்கள் மாந்திரிகம் கற்றவர்கள் அடியனை எங்களை சோதிக்க வேண்டாம் என்று கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறோம். அதே போன்று அடியேன் இந்த கிராமத்திலே இந்த நகரிலே இந்த பலி கொடுக்கும் காட்சி, மோடி அல்ல, பலி கொடுக்கும் காட்சி. ஆய கலைகள் 64, அதில் தலை சிறந்த கலை இயல் இசை நாடக கலை. இந்த நாடக கலையிலே ஒரு பாகமாக விளங்கக்கூடியது மந்திரமும் மாயமும். மந்திரம் என்பது ஒரு 3.75 நாழிகள் தான் செயல்படும். ஆனால் தந்திரமும் கலந்து இந்த மாபெரும் சபையிலே 3 பலியை கொடுக்க போகிறோம். தலைச்சும் குழந்தைங்க யாருன்னா முன்னாடி இருந்தா பின்னாடி இருந்து போயிடுங்க. அதே போன்ற குழந்தைங்க இந்த மாபெரும் சபையிலே கருவுற்ற கர்ப்பிணி பெண்கள் யாராவது இருந்தால் இக்காட்சியினை பார்க்கக்கூடாது. இந்த மாபெரும் சபையிலே கருவுற்ற கர்ப்பிணி பெண்கள் யாராவது இருந்தால் இக்காட்சியினை பார்க்கக்கூடாது என்று தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டால் உங்க கரு சேதமாவதற்கு வாய்ப்பு உண்டு. தயவு செய்து இக்காட்சியினை பார்க்கக்கூடாது என்று தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். யாரும் கை கட்டாதீங்கம்மா, கை கட்டு. அடியே நான் இந்த பலியை கொடுக்கும் பொழுது கரங்களை தட்டி கோவிந்தா அரோகரா கோவிந்தா.
சிறு பலியிலே முதல் பலி என்ன பலி தெரிகிறதா? கனி பலி. இதில் 1000 விஷ ஊசிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கனி பலியை பூமாதேவின் சிரசின் மீது அளிக்கிறேன். இந்த பலி எப்படி கொடுக்கணும் தெரியுமா? உனது சிரசால் எச்சரித்து சேவை செய்ய வேண்டும். ஓம்
தாயே இருசையம்மா, முதலாக 1000 விஷ ஊசிகள் ஏத்தப்பட்ட உயிருள்ள இந்த கனியானது பூமாதேவியின் சிரசின் மீது வைத்திருக்கிறார்.
பார்க்கலாம் பலி கொடு.
என் சிரசினால் மோதி நான் பலி கொடுக்க வேண்டும்.
உன்னை பலி கொடுத்துறேன் நான் இங்கே.
ஆண்டவா, முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகனே, நீதான் ஆதரிக்க வேண்டும். அப்பா, ஓம் கணநாதா உமையவள் பாதா, ஓம் கணநாதா உமையவள் பாதா, கணநாயகன்
ஓடி வந்து காரு மையனே விநாயகனே, ஓடி வந்து காரு மையனே.
ஓம் ஓம் கணபதி ஓம்
அப்பையப்பா ஓடி வா, தொட்டியப்பா ஓடி வா, அப்பையப்பா ஓடி வா, தொட்டியப்பா ஓடி வா.
உலகில
முளையிலே குந்திருக்கும் விக்னேஸ்வரா, ஓடி வந்து காருமையா கணநாயகா.
முழு முதல் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை தொடர்ந்து இந்த உயிருள்ள பலியை என் சிரசினால் மோதி அடியன் பலி கொடுக்க நீதான் அருள் புரிய வேண்டும்.
பார்க்கலாம்.
உயிருள்ள தனி பலியை உடைக்க போற ஆண்டவனா,
உயிருள்ள கனிபலியை உடைக்க போற, எடுக்க போற.
உயிருள்ள தனி பலியை உடைக்க போற ஆண்டவனா, அந்த உயிருள்ள
புடி புடி புடிப்பா புடிப்பா.
ஏய், யாரா உள்ள?
திருப்பரங்குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே, திருப்பரங்குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே அன்பழகன் வீத்திருந்தான் அழகாக, அவன் அங்கிருந்து காட்டி தந்தான் அருளாக அருளாக. வாழ்நாள் முழுவதிலும் வாயார பாடுகிறேன், வாழ்நாள் முழுவதிலும் வாயார பாடுகிறேன். வடிவேலன் இருக்கும் இடம் தெரியவில்லை, அந்த வள்ளி மணவாளன் கதை புரியவில்லை புரியவில்லை. திருப்பரங்குன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே.
ஏய்!
பயமாக இருக்கிறது.
இருமச்சா தண்ணி ஊத்திட்டு வரேன்.
டேய், மச்சான் மச்சான் இருக்கிறேன். தண்ணி குத்திட்டியா? எனக்கு கொடுக்கலாம் தண்ணி.
ஊத்துவாங்க எஜமா.
தண்ணி ஊத்துவாங்களா?
ஆ
டேய், முதல் பலி கனி பலி வச்சேன்.
வெற்றிகரமாக அடித்து இழுத்து சென்று விட்டான்.
ஆமா எஜமா.
இவனை சாக அடிக்கும் என்றால் இதுதான் சமயம்.